உலக மனிதர்கள் அனைவரிடத்திலும் அன்பையும் நல்லிணக்கத்தையும் போதிக்க பிறந்தவர் இயேசு பிரான். மஇகா தேச தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கிறிஸ்துமஸ் வாழ்த்து. உலக மனிதர்கள் அனைவரிடத்திலும் அன்பையும் நல்லிணக்கத்தையும் போதிக்க பிறந்து வந்த இயேசு பிரானின் மகத்தான பிறப்பை கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடி மகிழும் மலேசிய கிறிஸ்துவ சமயத்தினர் அனைவருக்கும், குறிப்பாக இந்திய கிறிஸ்துவ சமூகத்திற்கும் மஇகா தேச தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நம்மை கடந்து போகும் 2025ஆம் ஆண்டில் உலகின் பல நாடுகளில் இன மதம் ரீதியான மோதல்களும் கொலைகளும் நடந்திருப்பதை காணும்போது இயேசு பிரானின் அன்பு சார்ந்த போதனைகள் இன்னும் நமக்கு தேவை என்பதை உணர்கிறோம். மற்ற மதத்தினரின் போற்றுதலுக்குரிய அவரின் போதனைகளை நாமும் இயன்றவரை பின்பற்றி பல இனம் கொண்டாட நம் மலேசிய சமுதாயத்தில் ஒருவருக்கொருவர் மரியாதையும் அன்பும் செலுத்துவோம். மஇகாவை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக நாம் அனைத்து இன மத சகோதரர்களை காலம் காலமாக அரவணைத்து வருகிறோம். பெரும்பான்மை இந்துக்களை கொண்ட நமது மஇகா கட்சியில் பல தருணங்களில் இந்திய கிறிஸ்துவ சமூகத்தினருக்கு அரசாங்கத்திலும் கட்சியிலும் வாய்ப்புகளை பாராபட்சமின்றி வழங்கியிருக்கிறோம். கடந்த காலங்களில் பல கிறிஸ்துவ அன்பர்கள் மஇகாவின் சார்பில் அரசாங்க பதவிகளில் அமர்ந்திருக்கிறார்கள். கட்சியின் உயர் பதவிகளுக்கு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தற்போது மஇகாவின் தேசிய உதவித் தலைவராக தேர்தல் மூலம் பேராளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டத்தோ நெல்சன் ரங்கநாதன் அவர்கள் செனட்டராகவும் மஇகாவை பிரதிநிதித்து நாடாளுமன்றத்தில் இடம் பிடித்தார். மஇகாவின் இத்தகைய அனைத்து மத இன சமூகத்தினரையும் அரவணைக்கும் அரசின் நிலைப்பாடு என்றென்றும் தொடரும் என உறுதி கூறுகிறேன். கிறிஸ்துவ அன்பர்கள் தேவாலயங்களுக்கு சென்று மற்ற இன சகோதரர்களை தங்களின் இல்லங்களுக்கு அழைத்து திறந்த இல்ல பொது உபசரிப்புகள் நடத்தியும் கிறிஸ்துமஸ் தினத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என மஇகாவின் சார்பிலும் எனது தனிப்பட்ட சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மேலும் தமது கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியில் அவ்வாறு குறிப்பிட்டார். புனித கிறிஸ்துமஸ் நாளில் அனைவரின் வாழ்க்கையும் அன்பும் கருணை, அமைதி, ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையால் நிரம்பி விளங்கட்டும். மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம்.சரவணன் வாழ்த்து. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை நினைவு கூறும் இந்த புனித கிறிஸ்துமஸ் நாளில் உங்கள் அனைவரின் வாழ்க்கையும் அன்பு, கருணை, அமைதி, ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையால் நிரம்பி விளங்க மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் தமது மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மனித நேயம், சகோதரத்துவம், தியாகம் போன்ற உயரிய பண்புகளை உலகிற்கு எடுத்து சொன்ன இயேசுவின் போதனைகள் இன்றைய காலகட்டத்தில் இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றன. கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது மனிதர்களை மனிதர்களாக பார்க்கும் ஓர் ஆன்மீக பிணைப்பாக திகழ்கிறது. மதம், இனம், மொழி என்ற எல்லைகளை கடந்து அன்பின் செய்தியை உலகம் முழுவதும் பரப்பும் ஒரு சிறந்த வாய்ந்த திருநாளாக கிறிஸ்துமஸ் விளங்குகிறது.
அவ்வகையில் பல இனங்கள் பல பண்பாடுகள் இணைந்து வாழும் நமது மலேசிய நாட்டில் ஒற்றுமையும் பரஸ்பர மரியாதையும் மேலும் வலுப்பெற இந்த நாள் ஒரு அழகிய நினைவூட்டலாக அமைகிறது. வருட இறுதி மாதம் என்றாலே அது கொண்டாட்டங்கள், விடுமுறைகள், குடும்ப சந்திப்புகள், உறவுகளோடு ஒன்று கூடல் என மகிழ்ச்சியா நிறைந்த மாதமாக இருக்கிறது. பொது விடுமுறைகள், சொந்த விடுமுறைகள் என பலரும் தங்கள் குடும்பத்தினரோடு நண்பர்களோடு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வதும் நீண்ட நாட்களாக காணாத உறவுகளை சந்திப்பதும் இம்மாதத்தின் தனி சிறப்பாகும். மலேசியா தொடர்ந்து அமைதியும் ஒற்றுமையும் நிலவும் ஒரு சிறந்த நாடாக திகழ நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படவும், இந்த தொடர் கொண்டாட்டங்களை அனைவரும் பாதுகாக்கவும் பொறுப்புடனும் உறவுகளோடு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். எண்ணம் மாதம் கடந்து மனிதம் மலர்ந்திட, இயேசு தந்த நேயம் வாழ்வெங்கும் நிறைந்திட மலேசியர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ டாக்டர் சரவணன் தெரிவித்தார். தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா. சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணை ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார்? தேசம் செய்திகள் ரேவதி குணாளன். தேசம் ஊடகம் 8வது ஆண்டாக ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக ஐகான் விருது விழாவை நடத்தவுள்ளது.
நம்ம இந்திய சமுதாயத்துக்கு இந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப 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 முக்கியம்.
இந்த தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அது எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான்ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.myல இருக்குது. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
கோரினால் வானம் மாறாதா, தினம் தீராமலே மேகம் தோராதா.
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cha auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவீன், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.